கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மகிமையான ஒரு தினத்திலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் 104:33 சொல்லுகிறது, நான் உயிரோடு இருக்கும் மட்டும் என் கர்த்தரை பாடுவேன், நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, சங்கீதக்காரன் சொல்கிறான், உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை பாடுவேன். ஆமேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, பாடுகிறது ஆமேன் ஸ்தோத்திரம் கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்காக. ஆமேன் ஸ்தோத்திரம். சங்கீதக்காரன் தாவீது கூட அநேக பாடல்களை ஆமேன் சங்கீர்த்தனத்தில் எழுதி வைத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். சங்கீதம் என்று சொன்னாலே அது பாடல்களுடைய தொகுப்பு. பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆமே இன்றைக்கு உலக பிரகாரமாய் ஆமே பாடுகிறவர்கள் உண்டு, ஆண்டவருடைய நாமத்தினுடைய மகிமைக்காய் பாடுகிறவர்கள் உண்டு. ஆமே நம்முடைய பாடல்கள் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறதா இருக்க வேண்டும். ஆமே பாடல்கள் மூலமாய் ஆமே நாம் ஆண்டவரை துதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆமே ஸ்தோத்திரம். நம்ம பாடுகிற நம்முடைய நாவிலிருந்து வரக்கூடிய அந்த பாட்டின் வார்த்தைகள் கர்த்தருடைய நாமத்தை ஆமை பிரியப்படுத்துகிறதா இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஆமை அந்த பாடல்கள் வரிகள் ஆண்டவரை ஆமை மகிமைப்படுத்துகிறதா அமையும் பொழுது ஆமை கர்த்தர் நம்மை குறித்து சந்தோஷப்படுகிறார். இன்றைக்கும் இந்த வார்த்தை கேட்கிற பிரியமான தேவ பிள்ளைகளை, நாம் எப்படிப்பட்ட பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிறோம்? உலக பிரகாரமான ஆமை ஸ்தோத்திரம் ஆண்டவருக்கு பிரியமில்லாத பாடல்களையா, இல்லை கர்த்தரை மகிமைப்படுத்துகிற பாடல்களையா? கர்த்தர் இந்த உலகத்திலே நம்மை ஜீவனோடு வைத்திருக்கிற நாளளவும் கர்த்தரை ஆமை நாம் மகிமைப்படுத்துகிற பாடல்களை பாடி அவரை நாம் துதிப்போம். நிச்சயமாய் அது நம்முடைய வாழ்க்கையில இம்மைக்கும் மறுமைக்குரிய ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். கண்களை மூடுவோமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, எங்கள் நாவுகள் எப்பொழுதுமே பாடுகிறதாய், அந்த பாடல்கள் மூலமாய் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறதாய் அமைய கிருபை தாரும். ஆண்டவருக்கு பிரியமில்லாத பாடல்கள் எங்கள் நாவிலிருந்து வராதபடி கர்த்தருக்கு பிரியமான பாடல்கள் எங்கள் நாவிலே வந்து உம்மை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே ஆசீர்வதிங்க. அவருடைய தேவைகளை சந்தித்து கொடுங்க. அவருடைய பிரயாணங்களிலே கூட இருங்க. அவங்களுடைய எல்லா காரியங்களையும் நன்மைக்கு ஏதுவாய் கர்த்தர் மாற்றுங்க. ஒரு குறைவில்லாதபடி சகலமும் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சம்பூர்ணமாய் ஆசீர்வதித்து கொடுத்து உம்முடைய ஜனத்தை நடத்தும். இயேசுவின் நாமத்தில் தந்து ஜெபித்து ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.